Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஒரு ஹெல்த்தியான வெண்பொங்கல் தாங்க பார்க்க போகிறோம். சாமை அரிசி வெண்பொங்கல் சிறுதானியத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்டானது. வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். அதுக்கு சாம்பாரும் தொட்டுக்கிற தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இப்போ ஒரு பவுலில் அரை கப்பு சாமை அரிசி எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் பாசி பருப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த அரிசியும் பருப்பையும் ஒரு 3-4 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் தவிடெல்லாம் இருக்கும் அரிசியில், அதனால நல்லா கழுவிக்கலாம். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு எண்ணெய் காயவும் 1/4 டீஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் இஞ்சி அதை சேர்த்து நல்லா பொரியட்டும். இப்போ பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா 2 கொத்து உருவி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்குருவோம். இப்போ தண்ணி வந்து நமக்கு ரெண்டும் சேர்த்து ஒரு கப்புனா 6 கப்பு தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன் அளந்து. வெண்பொங்கலுக்கு நிறையா தேங்காய் ஆகும். குலைவாக வேணும்னா நம்ம அந்த மாதிரி தண்ணி ஊற்றினாத்தே நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூளும் தேவையான உப்பும் போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுக்குருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. குக்கர் மூடியை போட்டு மூடி விட்டுருவோம். மூடிட்டு ஆவி வரவும் நம்ம விசில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தெனை, வரகு, குதிரைவலி இதெல்லாம் நீங்கள் சேர்த்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியானது. இப்போ 3 விசில் விட்டுட்டோம். அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறவும் நம்ம குக்கரை திறந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா குலைவாக வெந்திருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த சிறுதானியத்தில் எக்கச்சக்க சத்துக்கள் இருக்குது. நம்ம இதெல்லாம் மறந்து போன ஒன்று தான். இப்போ நம்ம திருப்பி நம்ம எல்லாருமே விழிப்புணர்வாக நம்ம சிறுதானியத்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் முந்திரி பருப்பையும் வறுத்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சாமை வெண்பொங்கல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. தொட்டுக்கிறதுக்கு சாம்பாரும் சட்னியும் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.